அஞ்சான் அரிமா போலவன் அலைந்த அகவையிற் அங்கம் சமன் செய்ய அவன் அருநீர் அருந்துவதிற் பங்கம் அரும்பி படும் குறையுற்றதன் பலனாய் மென்னீர் மேனியிற் நிறைக்காது மேவிடும் நிலைகெட்டு சிறுநீர் சிறுக்க சிற்சில உபாதைகள் சிதைக்க வந்தே செவ்வேல் செங்காயம் சீர்கெட்டு ஆதவன் கொடுங்கோல் ஊன்றும் அனல்மின் மாதங்களில் அழல் நோய்க்காட்பட்டு அகம் சிதையும் நிலையுற்று வாடிய பயிர்போல் அவன் வதனம் கண்டே மென் நலம் நாடிய நயனமும் நனைந்ததை நோக்கியே புனல் சடையான் பொன்மனமும் பொலிந்துருகிட நல்விழி நான்முகி நிலையை யான் என் சொல்லுவேன்.
தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளர் சாந்தன் சாம்ராஜ். இன்றைய பாடலில் ஐயனின் அங்க அடையாளங்கள், இருப்பிட அடையாளங்கள், வாழ்வு, படிப்பு மற்ற ஏனைய அடையாளங்கள் வரிசையில் ஒரு அவருடைய வாலிப பருவத்தில் நடந்த அடையாளத்தை அறம்பாடி சித்தர் மிக அற்புதமாக இந்த பாடலின் வாயிலாக கூறியுள்ளார். இது இந்த கா கிளைமேட்டுக்கு தகுந்த பாடலுங்கிறதும் முக்கியமான குறிப்பிடத்தக்க ஒன்று. அதனால் இந்த பாடலுக்குரிய விஷயத்தை நல்லா கவனிக்கணும் நீங்கள். ஐயனின் அரிமா வயது, அந்த அகவை அரிமா அகவையில் அப்படின்னா வாலிப பருவத்தில் ஒரு கல்லூரி முடிச்சுட்டு ஜாலியாக அப்பா அம்மா காசை வாங்கிட்டு வேலை தேடுறேன் அல்லது வெளியூர் போயிட்டு வரேன்ற பேரில், மேற்படி படிக்கிறேங்கிற பேரில் ஊர் சுற்றிட்டு இருக்கிற தருணத்தில், அந்த காலகட்டத்தில் ஐயனுக்கு அந்த கிளைமேட் இப்போ எப்படி ஏப்ரல் மே ஜூனில் ஜூன் ஜூலைலாம் இள இளவேநீர் காலம் வந்துடும். ஆனால் இப்போ தட்பவெப்பம் டோட்டலாக மாறிடுச்சு. வெப்பநிலை இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு பருவத்தில் அவன் வாழ்ந்துட்டு இருக்கிற நேரத்தில் ஐயனுக்கு இப்போ வயது ரெண்டு நாள் இருக்கலாம். அவனுக்கு வந்து இருபது இருபத்தைந்து அந்த அகவை அரிமா நடைபெறக்கூடிய வயதில் வெப்பத்தின் காரணமாக உடல் உஷ்ணம் சூடு அதிகமாகி சிறுநீரகத்தின் சிறுநீர் கூட அழிக்கும் பொழுது ரொம்ப நெருப்பு மாதிரி வெளியேறும், சூடு ஓவராக இருக்கும். அதனால் அந்த இடம் அவனுக்கு அந்த செவ்வேலின் செங்கோல் சற்று பாதிக்கப்பட்டிருக்கும், உபாதைக்குள்ளாகி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருப்பாங்க சொல்லப்பட்டிருக்காரு. அந்த காலத்தில் அவனுக்கு ஏற்பட்ட அந்த உபாதையை பார்த்து ஈசன் மற்ற தேவர்கள் எல்லாமே வருந்தினாங்க, கவலைப்பட்டு கவலைக்குள்ளானாங்க. அந்த மாதிரி ஒரு வலிக்கு உள்ளானா அழிவில்லா ஆட்சியாளன் கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் சொல்லுவார். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு ஏற்பட்டது, அதை நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கிறேன்.
பிஏ எம்ஏலாம் முடித்த பிறகு சென்னைக்கு நம்ம இருபது இருபத்தி நாலு வயதில் பயணிக்கும் பொழுது குவைத்திலேருந்து நம்ம நண்பர் ஒருத்தர் அற்புதமாக ஒரு அம்பத்தூரில் ஒரு இதுக்கு கூப்பிட்டு போகிறாரு, கிளப்புக்கு கிளப்புக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அந்த ப்ராப்ளம் அப்போ எனக்கு ஹீட்னால எனக்கு ஏற்பட்டு உடல் உஷ்ணம், அந்த கீழே கொஞ்சம் உபாதை இதெல்லாம் வந்துருச்சு. ஸோ என்னால் இப்போ டைட்டாக பேண்ட்டு போட முடியாது, உள்ளாடை உடுத்த முடியாது, ஒரு மாதிரி ஃப்ரீயாக யூரின் போக முடியாது, எடுத்து பிடிச்சாலே வலிக்கும். என்னடா இப்படிலாம் சொல்கிறான்னா இப்படிலாம் பாடலில் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா பாடல் நம்ம நம்ம நோக்கி எழுதப்பட்டிருக்குது. அது லீலாட்சியெல்லாம் கல்கி வேற ஒரு பக்கம் வளர்ந்துட்டு இருக்கிறாரு, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். அப்படி இருக்கிற தருணத்தில் கிளப்புக்கு போகிறோம், சாப்பிட்றோம், ஐஸ்க்கு ருசியாகவும் நல்லா அருந்துறோம், நீர்லாம் நல்லா தேவையான அளவுக்கு அருந்தி முடித்த பிறகு அழகாக வெளியே வரோம். அடுத்து வேறு ஒரு விடுதிக்கு போகிறோம். என்னால் முடியாது, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்கன்னு சொல்லி நான் நண்பரை மட்டும் ஐயாவை மட்டும் அனுப்புகிறேன். அவர் எல்லாம் முடியும் போயிட்டு வா, பாதுகாப்பான முறையில் தானே பணம். இல்லைங்க எனக்கு வேறு பிரச்சனை, நீங்கள் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த நெருக்கடியிலேருந்து கூட நழுவுறேன். ஸோ அந்த மாரி தருணத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணதை இந்த பாடலில் நமக்கு அந்த வாழ்ந்த இறந்த கால சுகமான நினைவுகளை மிக அழகாக அற்புதமாக நினைவூட்டுகிறது. இல்வாழ்க்கைன்னு வந்த பிறகு மனைவி எப்போவுமே அதுக்கு இடம் கொடுத்தாலும் சில உருவி உரிய நேர காலங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னு வரும்போது ராசசி சந்திரமுகி பேய் மாரி மாறிடுறாங்க. மனைவின்னு சொல்கிறதா இல்லை மா இப்போ சந்திரமுகி காட்டேரி இடாரி பேய் சுடுகாட்டிலேருந்து இருந்து வந்த ஆக்ரோஷமான அகோரின்னு என்னன்னு சொல்கிறதுனே தெரில. அந்த மாரிலாம் மனைவி நடந்துக்கும் போது நம்ம அப்போவே க விலை மாதர் கால்கள்கிட்ட கரெக்டாக நடந்திருந்தால் கூட அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்போமோ அப்படின்னு இப்போ ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ அறம்பாடி சித்தர் பாடல்களின் அடையாளங்கள் எல்லாமே ஒரு பக்கம் என்னை நோக்கி தொண்ணூறு சதவீதம் பாய்ந்தாலும் நான் கல்கி அல்ல, கல்கி வேறு ஒரு புறம் கரெக்டாக வந்துட்டுருக்காரு. வந்து ஒரு வருடம் ஆகிறது. இனி அவர் ஆட்சி அதிரடியாக இருக்கும். அவருடைய அதிரடி வெளி பிரவேசம் மிக விரைவில் நடைபெறும் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.